செஞ்சீங்கன்னாலும் கல்யாணம் வந்துடும், கல்யாண பிராப்தி வந்துடும். இப்போ இந்த கொன்றை மலர் பாருங்கள், சித்திரை விஷுவுக்கு எல்லாரும் தேடி தேடி போய் வாங்குவாங்க. முக்கனிகளும் எல்லாம் வாங்கி அது மேலே இந்த கொன்றை மலரும் வச்சு நீங்கள் சித்திரை ஒன்றாந்தேதி கண்ணை மூடிக்கிட்டே போய் முதல்ல இந்த கனிகளை பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் பூரா நம்ம வா வாழ்க்கை இனிப்பாக இருக்கும்னு ஒரு சாங்கியம். இந்த மாதிரி வாசல் முன்னால் நீங்கள் வண்ண வண்ண மலர் மரங்களை வச்சால் வானத்தில் செல்லும் தேவதைகள் உங்களை ஆசீர்வதிக்கும். மஞ்சள் இப்போ கலர் கலராக வந்திருக்கு. இப்போ பெங்களூரில் ஊட்டியில எல்லாம் பாருங்கள், ஒரு நீல நிற மலர் பூத்து சொரியுது. இப்படி வண்ண வண்ண மலர்களை உங்கள் வீட்டை சுற்றி வச்சிங்கன்னா தேவதைகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பங்கஜ கணேசன் உங்களுக்கு மேரேஜ் ரெமடி சொல்லிட்டேன், நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்களா? இன்னும் உங்களுக்கு திருப்தியாக செய்யணும்னா வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு ஒரு பேக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யலாம். உங்களுக்கு மூணு பரிகாரம் சொல்லியிருக்கேன். யுவராஜ் யுவரா வணக்கம். சிவனுக்கு பிரியமான மலர்கள் எது? கொன்றை மலர், ஊமத்தம்பூவு, ஊமத்தங்காய், எருக்க மாலை. யாருக்குமே பிடிக்காததான் சிவனுக்கு பிடிக்கும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளத்துக்கு நீங்கள் தயிரில் தயிர் ஆ வணக்கம் வாங்க திலகா வாங்க. ச பாலா வந்து தயிரில் கொஞ்சம் ஒரு இவ்வளவு கடலை மாவு கலந்துக்கிட்டு மண்டையில் படும்படியாக பூசுங்க தயிரை. நல்ல இவ்வளவு தயிர் வேணும். உங்களுக்கு சளி தொந்தரவு எதுவும் இருக்குன்னா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு இவ்வளவு கடலை மாவை கலந்து மண்டையில் படும்படியாக தேய்ச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அப்புறம் தலையை அலசுங்க. ம டேண்ட்ரஃப் போயிடும். அம்பிகை ஈஸ்வரன் கூட இருப்பாள்ல அம்பிகை, லிங்கம் ஒரு பக்கம் இருக்கும், இந்த பக்கம் அம்பிகை இருப்பாள். அந்த அம்பிகைக்கு செய்யணும்.
இந்த மூணு பிரார்த்தனையும் நீங்கள் ச சலிக்காமல் செய்யணும். தேடிக்கிட்டு வந்துடும். ஜாதகத்தை பாதத்தில் வச்சு அர்ச்சகர்கிட்ட செய்து தர சொன்னால் செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா காணிக்கை போட்டுருங்க. மனசோடு செய்து தருவாங்க. சீக்கிரம் கல்யாணம் வந்துடும். செவ்வாய், சனி, வெள்ளி, வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு. ஓகே, நன்றி நன்றி நன்றி. நல்ல மாப்பிள்ளைய தேடிக்கிட்டே வந்துடும். நீங்கள் பன்னெண்டு வாரம்னு சொல்கிறேன், அதுக்கு முன்னக்கூட்டியே கூட வந்துடும். நம்ம பூஜைகள்னால அதுக்கு முன்னாலேயே வந்துடும். திலகா டிஃபன் சாப்பிட்டாச்சா? மணி பதினொன்று ஆக போகுது. பத்து இருபது, மணி பத்து இருபது. கெட்டிக்குமா அம்மா புஷ்பா ராணி அண்ணனுக்கு கெட்டிக்குமா? கேள்வி நல்ல விவரமாக கேளுங்க. ஹவுஸு யாருக்குன்னு கேட்குறீங்க, விளக்கமாக கேளுங்க. கொன்றை பூவை மறக்காமல் சித்திரை விஷுல வாங்கி சிவனுக்கு சாத்துங்க, ரொம்ப நல்லது. எங்கே கண்டீங்கனாலும் பிரதோஷ பூஜைகளுக்கெல்லாம் இந்த கொன்றை பூ இப்போ தான் சீசன், கொண்டு கொடுங்க, ரொம்ப.